வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டெட் எக்ஸாமுக்காக நம்ம Veranda Race T R B சேனல்ல ஒரு படம் ஒரு பாடம் என்ற தலைப்பின் கீழே தினம் ஒரு பிக்சர்ல ஒரு லெசனை நம்ம பார்த்து வரோம். ஸோ அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற லெசன் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல ஹிஸ்டரியில ஃபர்ஸ்ட் லெசன். தொடர்ந்து நீங்க டெட் எக்ஸாம் T R B எக்ஸாமும் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா ஸோ நம்ம Veranda Race T R B சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அந்த எக்ஸாம்ஸ்க்கான வீடியோஸ் தொடர்ந்து நம்ம சேனல்ல வந்துட்டே இருக்கும். சரி வாங்க பார்க்கலாம். ஸோ வரலாறு என்றால் என்ன? ஸோ இந்த பாடம் முதல்ல வரலாறு என்பது என்ன அப்படின்னு படிச்சோம்னா, வரலாறு என்பது கடந்த கால நிகழ்வுகளை கால வரிசை முறைப்படுத்தி படிக்கிறது தான் வரலாறு நம்ம சொல்றோம். அதாவது கால வரிசை பதிவு என்பது குரோனாலஜிக்கல் ஆர்டர் வைஸ் நம்ம ஹிஸ்டரியை படிக்கிறது அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த காலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒண்ணு வரலாறு நம்ம படிக்கிறது. எதுக்காக காலம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றோம்? ஏன்னா சோ இந்த காலத்துல இந்த ஈவெண்ட் நடந்து நடந்துச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது காலம் வந்து ரொம்ப முக்கியம். பொதுவாக வரலாறுல உலக வரலாறை இயேசு கிறிஸ்து அவர்களின் பிறப்பை வச்சுதான் உலக வரலாறை எழுதப்படுது. குறிப்பா கிறிஸ்து பிறப்புக்கு முன்னால, கிறிஸ்து பிறப்புக்கு பின்னால, அதாவது கிமு கிபி அப்படின்னு சொல்லி வரலாறு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து அவர்கள் பிறப்பை வச்சு எழுதப்படுது. ஆனால் இந்த வரலாற்றின் காலம் இப்படிதான் கணக்கிடப்படுது. ஆனால் நம்ம இப்ப என்ன பண்ண என்ன பண்றோம்னா, கிமுங்கிறதுக்கு பதிலாக பொது ஆண்டிற்கு முன்ங்கிற டேர்ம் நம்ம யூஸ் பண்றோம். அதே போல கிபிக்கு பதிலாக இப்ப நம்ம யூஸ் பண்றது பொது ஆண்டு. ஓகேங்களா? அப்ப பொது ஆண்டுக்கு முன் என்பது இயேசு கிறிஸ்து அவர்கள் பிறப்புக்கு முன்னால் நடந்த ஈவெண்ட் ஃபுல்லா பொது ஆண்டுக்கு முன் அப்படின்னு நம்ம சொல்றோம். கிபி கிறிஸ்து பிறப்புக்கு அப்புறம் நடந்த ஈவெண்ட்டை பொது ஆண்டு அப்படின்னு சொல்றோம், பிரிக்கிறோம். சோ இப்படித்தான் வரலாறுல காலங்கள் என்பது கணக்கிடப்படுகிறது. சரிங்களா? அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வரலாறுங்கிறது என்ன மொழி சொல்? வரலாறு என்றால் இது வந்து ஒரு கிரேக்க மொழி சொல்லான ஹிஸ்டோரியா அப்படிங்கிற கிரேக்க மொழி சொல்லிருந்து பெறப்பட்டதுதான் ஹிஸ்டரி. சோ இந்த ஹிஸ்டரிங்கிற டேம் வந்து ஒரு கிரீக் டேம். இதுக்கான மீனிங் பைனா இந்த ஹிஸ்டோரியா அப்படிங்கிற ஒரு டேம்ல இருந்து வந்ததுதான் ஹிஸ்டரி நம்ம சொல்றோம். இதுக்கான மீனிங் லேர்னிங் பை என்கொயரி, அதாவது விசாரித்தல் மூலம் கற்றல். அப்ப வரலாறு என்பது ஒரு கிரேக்க மொழி சொல்லான ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது. இதற்கான பொருள் விசாரித்தல் மூலம் கற்றல். அப்போ விசாரித்தல் மூலம் கற்றல் என்பது என்ன? ஒரு இடத்துல ஒரு ஈவெண்ட் நடந்திருக்கா, சோ அப்போ அதை நம்ம என்ன பண்றோம், விசாரித்தல் மூலமா தெரிஞ்சுக்கிறோம். விசாரித்தல் மூலமா அங்க இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் மூலமாகும், அங்க இருக்கக்கூடிய இலக்கிய சான்றுகள் மூலமாகும், அங்கு என்ன மாதிரியான ஈவெண்ட் நடந்துச்சு என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதான் விசாரித்தல் மூலம் கற்றல் என்பதுதான் வரலாறு, லேர்னிங் பை என்கொயரி அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வரலாற்றுடைய தந்தை யார்? சோ வரலாற்றின் தந்தை யார் என்ற கேள்விக்கு ஆன்சர் ஹெரடோட்டஸ். ஃபாதர் ஆஃப் ஹிஸ்டரி யாருன்னா ஹெரடோட்டஸ் தான். ஹெரடோட்டஸ் நம்ம வரலாற்றின் தந்தை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன் வந்து ஹெரடோட்டஸ் வரலாற்றின் தந்தை அப்படின்னு நம்ம சொல்றோம்? இவர் எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஹெரடோட்டஸ் ஒரு கிரேக்க நாட்டை சார்ந்தவர். எந்த நாடு? ஒரு கிரேக்க நாட்டை சார்ந்தவர் ஹெரடோட்டஸ். சோ இவர் வந்து முதல் முதல்ல வரலாறு எல்லாமே உண்மை அப்படின்னு இவர் சொன்னாரு. ஆனா யாருமே நம்பல. ஆனா முதல் முதல்ல உலகத்திலேயே ஆதாரத்தின் அடிப்படையில வரலாறு இருந்தார். ஆதாரம் என்பது ஒரு இடத்துல ஒரு நிகழ்வு நடந்திருக்கா, அந்த நிகழ்வுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருந்தா மட்டும்தான் ஹிஸ்டரியா மேக் பண்ணுவாரு, இல்லைன்னா அந்த ஹிஸ்டரியா மேக் பண்ண மாட்டாரு. சோ அப்போ ஆதாரத்தின் அடிப்படையில முதல் முதல்ல வரலாறு எழுதியவர் ஹெரடோட்டஸ். அதனால அவரை வரலாற்றின் தந்தை அப்படின்னு நம்ம சொல்றோம். அவர் முதல்ல ஆதாரத்தை வச்சு வரலாறு எழுதினதுக்கு அப்புறம் தான் எல்லாருமே வரலாறு உண்மை, அதையும் நம்ம படிச்சா கண்டிப்பா முக்கியமான ஈவெண்ட்டை ஃபுல்லா நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது நம்ப ஆரம்பிச்சோம். சரிங்களா? ஸோ இதற்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா வரலாறை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு மிக முக்கியமானது சான்றுகள். சான்றுகள் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான நம்ம தெரிஞ்சுக்க முடியும். வரலாறை தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கான வரலாற்றின் ஆதாரங்களுக்கு மிக முக்கியமானது சான்றுகள் தான். இந்த வரலாற்றின் ஆதாரங்கள் இரண்டு வகை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒண்ணு வந்து தொல்பொருள் சான்றுகள், இன்னொன்னு இலக்கிய சான்றுகள். இது இரண்டு சான்றுகள் மூலமாக நம்ம வரலாறு டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். தொல்பொருள் சான்றுகள்ல ஃபர்ஸ்ட் தொல் கைத்திறன் பொருட்கள். இந்த தொல் கைத்திறன் பொருட்கள் மூலமாக நம்ம என்ன பண்ணிக்கிறோம், வரலாற்றை தெரிஞ்சுக்கணும். தொல் கைத்திறன் பொருட்கள்னா பண்டைய காலத்துல மக்கள் உருவாக்கிய பானைகளா இருக்கலாம், பண்டைய காலத்துல மக்கள் உருவாக்கிய பொம்மைகளா இருக்கலாம், பண்டைய காலத்துல மக்கள் உருவாக்கிய அணிகலன்கள், கருவிகள். சோ இது எல்லாம் அவங்க பயன்படுத்தினதுக்கு அப்புறம் பூமிக்குள்ள இருந்து அகழ்வாராய்ச்சி மூலமா தோண்டி எடுக்கப்படுது. சோ இதான் நம்ம தொல் கைத்திறன் பொருட்கள் சொல்றோம். இந்த பொருட்கள் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், இந்த மக்கள் இந்த உலகத்துல சிறந்து விளங்கியிருக்காங்க, இந்த மக்கள் இந்தந்த கருவிகள் செய்தல சிறந்து விளங்கியிருக்காங்க, இந்தந்த அணிகலன்களை இங்க பயன்படுத்திருக்காங்க என்ற தகவல் இந்த தொல் கைத்திறன் பொருட்கள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதற்கு அடுத்து நாணயம். சோ நாணயங்கள் மூலமாகவும் அக்கால மக்களுடைய பொருளாதார நிலையை தெரிஞ்சுக்கலாம். என்ன பொருளாதார நிலை அப்படின்னு எடுத்தோம்னா, அந்த மக்கள் பயன்படுத்திய நாணயம் வெள்ளி நாணயமா, தங்க நாணயமா, செம்பு நாணயமா. சோ அந்த உலோகத்தை வச்சு அந்த மக்கள் பொருளாதாரத்துல எந்த நிலையில இருந்தாங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு அடுத்து நினைவு சின்னங்கள். நினைவு சின்னம் அப்படின்னு எடுத்தோம்னா ஃபர்ஸ்ட் ஒன் அரண்மனை, அதே போல கோட்டைகள், அதே போல பார்த்தோம் அப்படின்னா கோயில்கள், அதே போல ஸ்தூபிகள், அதுக்கப்புறம் மாடங்கள். சோ இதுவும் இதன் மூலமாகவும் வரலாறு தெரிஞ்சுக்கலாம். இப்ப எக்ஸாம்பிள் அரண்மனை எடுத்தோம்னா திருமலை நாயக்கர் மகால். சோ அந்த திருமலை நாயக்கர் மகால்ல பல சிறப்புகள் இருக்கு. சோ அதெல்லாம் அதுல வரலாறு மூலமா தெரிஞ்சுக்கலாம் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம கோட்டைகள், வேலூர்ல கோட்டை இருக்கு. அதே போல கோயில் எடுத்தோம்னா கோயில்கள் வந்து சோ குறிப்பிடத்தக்க கோயில்கள் அப்படின்னா தமிழ்நாட்டுல தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் இருக்கு, கங்கைகொண்ட சோழபுரம் இருக்கு, சில மாதிரி கோயில்கள் இருக்கு. ஸோ அந்த கோயில் மூலமாக வரலாறு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம ஸ்தூபிகள், எக்ஸாம்பிள் சாஞ்சில உள்ள ஸ்தூபி. ஸோ அதே போல மாடங்கள் என்பது டபாங்கிற கோயில உள்ள மாடம். சோ இதெல்லாம் மூலமா நம்ம வரலாறு தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் தான் என்ன சொல்றோம், நினைவு சின்னங்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த நினைவு சின்னங்கள் மூலமா வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு அடுத்து கல்வெட்டுகள். கல்வெட்டுகளும் வரலாறை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு சான்றா கருதப்படுது. அந்த கல்வெட்டு பாறை கல்வெட்டா இருக்கணும். பாறை கல்வெட்டு பாறை கல்வெட்டா இருக்கலாம், அல்லது கோயில் சுவற்றில் உள்ள கல்வெட்டா இருக்கலாம். கோயில் சுவர்ல உள்ள கல்வெட்டுகள் அந்த கோயிலை யாரு உருவாக்குனா, அந்த கோயில் சிறப்புகள் என்ன, அந்த கோயில் எந்தெந்த மாதங்கள் எந்த விழாக்கள் கொண்டாடப்படும், இந்த குறிப்புகள் கோயில் சுவர் கல்வெட்டுகள்ல குறிப்பிடப்பட்டது. சோ அதுவும் வரலாறு மூலமா தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான சான்று. அடுத்து உலோக தூண்கள். உலோக தூண்கள் மூலமாக நம்ம வரலாறு தெரிஞ்சுக்கிறோம். அதற்கு அடுத்து செப்பேடுகள். அப்ப இது எல்லாமே வரலாறு தெரிஞ்சுக்கிறதுக்காக கல்வெட்டு சான்றுகள் நம்ம சொல்றோம். அதுக்கப்புறம் இரண்டாவது நம்ம பார்க்க போறது இலக்கிய சான்று. இலக்கிய சான்றை பொறுத்தவரை நம்ம இலக்கிய சான்றை இரண்டு வகையை நம்ம பிரிக்கலாம். ஒன்று மதம் சார்பற்ற இலக்கியம், இரண்டு மதம் சார்புள்ள இலக்கியம். இது மதம் சார்பற்ற இலக்கியங்கள்னா எந்த மதத்தையும் சாரா இலக்கியங்கள். எக்ஸாம்பிள் அது காப்பியங்களா இருக்கலாம், அல்லது பாடல்களா இருக்கலாம், அல்லது வெளிநாட்டு பயனுடைய பயண குறிப்பு. வெளிநாட்டு பயணிகள் மீன்ஸ் யுவான் சுவாங்குடைய சிஎம்கி என்ற பயண குறிப்பு, அதே போல பாகியானுடைய போகோக்கி பயண குறிப்பு, இதெல்லாம் வெளிநாட்டு பயனுடைய பயண குறிப்பு. அந்த பயண குறிப்புகள் மூலமாக நம்ம என்ன பண்ணிக்கிறோம், வரலாறு தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கடுத்து இந்திய ஆசிரியர்கள் எழுதிய நூல்கள், நாட்டுப்புற கதைப்பாடல்கள். சோ இது எல்லாம் மதம் சார்பற்ற இலக்கியங்கள். இதன் மூலமாக வரலாறு தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கடுத்து மதம் சார்புள்ள இலக்கியம் அப்படின்னு எடுத்தோம்னா ஒன்று இதிகாசம், இன்னொன்று பக்தி இலக்கியம். இதிகாசம் அப்படின்னு எடுத்தோம்னா ராமாயணம், மகாபாரதம். சோ இந்த இதிகாசங்கள் மூலமாகவும் வரலாறு தெரிஞ்சுக்கிறோம். அதே போல பக்தி இலக்கியங்கள்ல தேவாரம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், அதுக்கப்புறம் திருவாசகம், இதன் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். அப்ப நம்ம பார்த்த இந்த சான்றுகள்லாம் தான் வரலாற்று ஆதாரங்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த ஆதாரங்கள் தான் எதற்கு பயன்படுது? அந்த காலத்துல உள்ள மக்களுடைய வாழ்க்கை முறையை தெரிந்து கொள்ளவும், அந்த காலத்துல மன்னர்கள் எப்படி ஆட்சி செய்தாங்க, அவங்களுடைய பொருளாதார நிலை எப்படி இருந்துச்சு, சமூக நிலை எப்படி இருந்துச்சு என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இந்த வரலாற்றின் ஆதாரங்கள் பெரிதும் பயன்படுது. சரிங்களா? இதுக்கப்புறம் நெக்ஸ்டா பார்க்க போறது இதுல வலிமை மிக்க ஒரு பேரரசர் அசோகர். அசோகரை பற்றிய குறிப்பில் இந்த பாடத்தை கொடுக்கப்பட்டிருக்கு. அசோகர் நம்ம எடுத்துக்கிறோம். அசோகர் மௌரிய மௌரிய வம்சத்துல வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மன்னன். மௌரிய வம்சத்துல வரக்கூடிய ஒரு முக்கியமான மன்னன் அசோகர். மௌரிய வம்சத்தை தோற்றுவித்தவர் சந்திரகுப்த மௌரியர். சந்திரகுப்த மௌரியர் தான் மௌரிய வம்சத்தை தோற்றுவித்தவர். இதுல மிக சிறப்பு மிக்கவர் அசோகர். பண்டைய இந்திய அரசர்கள்ல ஒரு பேரும் புகழும் பெற்ற ஒரு அரசர் அசோகர் தான். இவருக்கு இவர் வந்து கலிங்க போருக்கு பின்னால பல உயிர்கள் மடிவதை கண்டு வருந்தி போர் செய்வதை விட்டுட்டு மக்களுக்கு தர்மம் பண்றதுக்கான தர்மம் மகா மாத்திரைகள் என்ற மக்கள் பணியாளத்தை ஃபாலோ பண்ணி அப்படியே என்ன பண்ணாருன்னா மக்களுக்கு பல தர்மங்கள் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் இந்த போருக்கு பிறகு புத்த சமயத்தை தழுவினார் அசோகர். அசோகரை புத்த சமயத்துக்கு மாத்தினது யாருன்னா உபகுப்தர். இந்த உபகுப்தர் என்பவர் தான் உபகுப்தர் என்பவர் தான் அசோகரை புத்த சமயத்துக்கு மாற்றுகிறார். வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் யாரு அப்படின்னு கேள்வி கேட்டா அதுக்கு ஆன்சர் அசோகர் தான். வெற்றிக்கு பின்னால போரை துறந்த முதல் அரசர். எல்லா அரசருமே ஒரு போர்ல வின் பண்ணாங்கன்னா அடுத்த போர்ல தொடர்ந்து வின் பண்ணிட்டே வரணும்னு நினைப்பாங்க. ஆனா அசோகர் மட்டும் அப்படி கிடையாது. கலிங்க போர் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமும் கூட தொடர்ந்து போர் செய்யாம இந்த போர்ல மக்கள் தன்னுடைய சொந்த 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 பிரச்சனைக்காக மக்கள் இறப்பதை பார்த்த அசோகர் போருக்கு பின்னால இனி போர் செய்வதே ஸ்டாப் பண்ணாங்க. சரிங்களா? அப்ப வெற்றிக்கு பின் போரை தொடர்ந்த முதல் அரசரும் அசோகர் தான். கலிங்க போருக்கு பின்னால எந்த போருமே ஒரு ஸ்டாப் பண்ணல. உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கு தனியே மருத்துவமனை அமைத்து தந்தவரும் அசோகர் தான். அசோகர் தான் முதன் முதலா விலங்குகளுக்கு தனியாக மருத்துவமனை. இந்த கேள்விகள் டெட்ல பிஎஸ்சில கேட்டிருந்தாங்க. கால்நடைகளுக்கு தனியாக அரச மருத்துவமனையை உருவாக்கிய அரசர் யாருன்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஆன்சர் அசோகர் தான். குறிப்பாக அசோகருடைய சிறப்புகளை பத்தி, அசோகருடைய காலகட்டத்துல என்ன மாதிரி இருந்துச்சு அந்த சிறப்புகளை பத்தி ஆங்கில வரலாற்று ஆய்வாளர்களான William Jones, James Prinsep, Alexander Cunningham போன்ற வரலாற்று ஆய்வாளர்கள் மாமன்னர் அசோகருடைய சிறப்புகளை வெளி உலகத்திற்கு கொண்டு வர்றாங்க. சோ அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம்லாம் எடுத்தோம்னா பல அகழ்வாராய்ச்சி பண்ணி அசோகர் என்னென்ன சீர்திருத்தங்கள் பண்ணாருங்கிறது மக்களுக்கு தெரியப்படுத்துறாரு.
குறிப்பாக சார்லஸ் ஆலன் எனும் ஆங்கில எழுத்தாளர் அசோகர் குறித்து ஒரு வரலாற்று ஆவணங்களை தொகுத்தார். அந்த வரலாற்று ஆவணத்துடைய பேர் தான் Search for the Indian Lost Temple. So இது எழுதுனது யாருன்னா சார்லஸ் ஆலன். இது யாரை பற்றியது அப்படின்னு கேள்வி கேட்டா அலெக்சாண்டர் சாரி அசோகரை பற்றியது. சோ அசோகரை பற்றியது இந்த புத்தகம். இந்த புத்தகத்துல அசோகர் ஆட்சி காலகட்டத்தினுடைய சிறப்புகள் என்ன, அவர் வந்து என்னென்ன மாதிரி மக்களுக்கு உதவி செஞ்சாரு என்ற குறிப்புகளை ஃபுல்லாத்தையுமே சார்லஸ் ஆலன் டீட்டெயிலா குறிப்பிட்டிருக்காரு. சோ இதுதான் ஹிஸ்டரியில சிக்ஸ்த் ஹிஸ்டரியில லெசன் ஒன் வரலாறு என்றால் என்ன பாடத்துல முக்கியமான குறிப்புகள். தொடர்ந்து தினம்தோறும் நம்ம ஒன் பிக்சர் ஒன் லெசன் தலைப்புல ஒரு பிக்சர்ல ஒரு பாடத்தை பார்க்க போறோம். தொடர்ந்து வீடியோ பெற Veranda Race T R B சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Thank you. Next வீடியோல பார்க்கலாம்.